வணக்கம் மக்களே. ரொம்ப ஒரு பழமையான ஃப்ரூட், நமக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பழம், நம்ம ஈஸியா வாங்கக்கூடிய ஒரு பழத்தை தான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பழத்தை நாம தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வராம இருக்கும். அதே சமயத்துல மூளைக்கு வந்து இது மிகச்சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லலாங்க. இது ஒரு பாலிபினால்ஸ் நிறைஞ்ச சத்து உள்ள ஒரு நல்ல ஒரு பழம். இந்த பழத்தினுடைய குறிப்பு வந்து பழங்காலங்கள்ல கிறிஸ்துவ இதுல வந்து பைபிளையும் போட்டிருக்கு. நம்முடைய சித்தர்கள் இதை பத்தி நிறையவே குறிப்புகள் சொல்லியிருக்காங்க. நான் சொல்லக்கூடிய பழம் பாத்தீங்கன்னா மாதுளம் பழம். இந்த மாதுளம் பழத்தை நம்ம அப்படியே சாப்பிடலாம். அதுக்கு பதிலா நம்ம ஜூஸா குடிச்சோம் அப்படின்னா நமக்கு அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து பாதி தாங்க கிடைக்கும். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய பாலிபினால்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் என்ன செய்யும் அப்படின்னா நம்முடைய எலும்புகளுக்கு நல்ல வலுவை கொடுக்கும். ரத்த சோகை இருந்ததுன்னா அதை கரெக்ட் ஃப்ரூட் ஜூஸா குடிக்கிறத விட இதை நம்ம அப்படியே அந்த பழத்தை சாப்பிடும் பொழுதுதான் நமக்கு அந்த முழுமையான வந்து சத்துக்கள் கிடைக்கும். சித்த மருத்துவத்துல உள்ள இருக்கிற பழத்தில் இருக்கக்கூடிய அந்த விதையை விட வெளியில இருக்கிற தோலும் வந்து மருத்துவத்துக்கு பயன்படுது. நம்ம அனிமிக்கா இருக்க பேஷண்ட்ஸ், மெனோரோஜியான்னு சொல்லக்கூடிய அதிக ரத்த போக்கு, பீரியட்ஸ் டைம்ல நிறைய பிளட் லாஸ் ஆகக்கூடிய லேடிஸும் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதுளம் பழத்தை பிஞ்சா இருக்கும் போதே அந்த வெளியில இருக்கிற தோலை வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி நல்லா தண்ணி ஊத்தி கஷாயம் மாதிரி எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய அந்த மெனோரோஜியா நிறைய ரத்தம் போறதும் வந்து கம்மியாகும். அதே சமயம் அவங்களுக்கு அந்த அனிமிக் லெவலும் வந்து கரெக்ட் ஆகும். இந்த மாதுளம் பழம் வந்து மிகச்சிறந்த ஒரு பழம். அதை நீங்க அடிக்கடி ஜூஸா குடிக்காம அதை நேச்சுரலா அதுல இருக்கக்கூடிய அந்த ஸ்வீட் டேஸ்ட் மாறாம நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு முழுமையா கிடைக்கும். கண்டிப்பா மாதுளம் பழம் நீங்க தொடர்ந்து எடுத்துக்கோங்க.